வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்ததுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாக காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சாங்க, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு தான். இதை பற்றி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு வளமான வாழ்க்கை வாழலாம். நம்ம வீட்டில் தினமும் பயன்படுத்துகிற காமாட்சியம்மன் விளக்கு. காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றாத குடும்பங்கள் இருக்கானா இந்து குடும்பங்கள் நிறைய பேர் இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுற பழக்கம் நம்ம குடும்பங்களில் இருக்கு. காமாட்சியம்மன் விளக்கை ஏன் ஏற்றுறோம், காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுறதோட சிறப்பு என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன, அதை எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக பராமரிக்கணும், எந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்லது, அதைத்தான் நம்ம சொல்ல. காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னாவே அதில் நிறைய விஷயம் இருக்கும். ஏன் காமாட்சி அம்மன் விளக்குக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க? காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஒரு பெண்களுக்கு வந்து கல்யாணம் தப்பு ஏன் கொடுத்தாங்க? எதனால இந்த விளக்கை மட்டும் ரொம்ப சிறப்பாக எல்லார் வீட்லேயுமே தொடர்ந்து விளக்கேற்றுற வழக்கம் இருக்க வீட்டில எல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம தொடர்ந்து விளக்கேற்றுறதோட முக்கியத்துவம் தெரிஞ்சுப்போம். இந்த காமாட்சி அம்மனோட விளக்கோட சிறப்பையும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, காமாட்சி அம்மன் விளக்கு. காமாட்சி அம்மன்னாவே என்னன்னா உலக மக்கள் நன்மைக்காக தவம் இருந்தாங்க அந்த அம்மன். அதனால என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு எல்லா தெய்வங்களும் அவங்களுக்கு அருள் கிடைச்சிச்சு. காமாட்சி அம்மனுக்கு எல்லா தெய்வத்தோட அருளும் கிடைச்சதுனால இந்த காமாட்சி அம்மன் விளக்குல எல்லா தெய்வங்களும் இருக்கு. அதனால தான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கை வந்து கொடுக்குற பழக்கம் இருந்துச்சு. ஏன்னா திருமணம் ஆற போகிறப்போ பெண்களுக்கு கொடுத்து விடுற பழக்கம் நம்ம முன்னோர்கள் வச்சிருந்தாங்க. ஏன்னா காமாட்சி அம்மன் விளக்குக்குள்ள எல்லா தெய்வங்களும் அடங்கி இருக்கு. நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக பெண்களுக்கு மொதல் எடுத்தனுமே திருமணம் பேசினாவே ஃபர்ஸ்ட் வாங்குற பொருள் இந்த காமாட்சி அம்மன் விளக்காதான். காமாட்சி அம்மன் விளக்கு பற்றி சொல்றப்போ இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ஒரு சிலருக்கு குலதெய்வமே தெரியலன்னா கூட இந்த காமாட்சி அம்மனை குலதெய்வமாக நினைத்து வழிபட்டாலே நம்ம குலதெய்வத்துக்கு கும்பிடுறதுக்கு சமம். ஏன்னா வந்து காமாட்சி அம்மன் விளக்குல முன்னமே சொன்ன மாதிரி எல்லா தெய்வங்களையும் உள்ளடக்கியதால குலதெய்வத்தையும் வழிபட்டதற்கு சமமாக தான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துனாவே அந்த அளவுக்கு. அதனாலதான் ஒரு வீட்டுக்கு மணப்பெண் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போறப்போ காமாட்சி அம்மன் விளக்கு கொடுப்பாங்க. அந்த விளக்கு வந்து ஏத்த சொல்லுவாங்க. வீட்டில் வந்து புது பொண்ணை வந்து காமாட்சி அம்மன் விளக்க ஏற்றணும். ஏத்துனா வந்து அந்த குலம் தலைக்கும், அதே போல் ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கை கிடைக்குங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு எடுத்துன்னு ஏற்ற சொன்னாங்க. மணப்பெண்ணை வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுற பழக்கம்.
இவ்வளோ சிறப்புமிக்க இந்த காமாட்சியம்மன் விளக்கை நம்ம எப்படி கையாளணும்னா ரொம்ப சிம்பிள் தான். காமாட்சியம்மன் விளக்கை சுத்தமாக வந்து புதுசாக வாங்கிட்டீங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள்ல போட்டு நல்லா கழுவிடணும். எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே மஞ்சளில் போட்டு ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு சந்தனமெல்லாம் வச்சுட்டு காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றணும். அதை வந்து முறைப்படி ஏற்றினா ரொம்பவே சிறப்பு. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறப்ப கீழே வந்து ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே அச்சதை வச்சு அதுக்கப்புறமா தான் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு அது மேலே வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வைக்கிறது பழக்கம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சுட்டு நல்ல சுத்தமான நல்லெண்ணெய்யோ நெய்யோ கொண்டு சுத்தமான பஞ்சு திரி போட்டோம்னாவே ரொம்பவே விசேஷம். இது வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறதோட மிக முக்கியமான ஒரு விஷயம். இது அம்மன் விளக்குல எந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யக்கூடாதுன்னா, விளக்கை வந்து ஏற்றுறப்போ அதில் வந்து சில நேரத்தில் திரியெல்லாம் எரிய விடக்கூடாது. விளக்கேற்றுனா கண்டிப்பாக திரி எரியக்கூடாது. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயை ஊற்றிட்டு தான் அப்புறம் திரி போடணும். நெய்யோ ஊற்றிட்டு தான் திரி போடணும். அது ஒன்று கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் காமாட்சி அம்மன் விளக்கை வந்து இப்போ வந்து கருப்படைஞ்சு போச்சுன்னா, ரொம்ப நாள் ஏற்றாமல் விட்டு அடியில் கருப்பு ரொம்ப நாள் ஏற்றிக்கிட்டே இருந்து கருப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுத்தப்படுத்தி தான் விளக்கேற்றணும். அதே போல் ஒரு சில வீடுங்களில் பார்த்தோம்னா பச்சை கலரில் படிகிற வரையிலும் எண்ணெய் இருக்கும். அடிக்கடி விளக்கை தேய்க்கவே மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த தப்பு செய்யக்கூடாது. விளக்கு நல்லா சுத்தமாக மங்களகரமாக வச்சுருக்கணும். அதுவே வந்து ரொம்ப நல்ல விஷயத்தை கொண்டு வந்து. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறதுல என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்னா, நம்ம வீட்டில் சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும், ஆன்மீகத்தன்மை நமக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் தெய்வ சக்தி வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா காமாட்சி அம்மன் விளக்குல மீண்டும் சொல்கிற மாதிரி எல்லா தெய்வங்களும் இருக்கிறதுனால தெய்வ சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய குலம் தலைக்கும், குலதெய்வம் இருக்கிறதா கருதப்படுறதுனால குலம் தலைக்கும், மேலே வந்து கிரகதோஷங்கள் நீங்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை வந்து வளமான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போகிறதுக்கு காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுனாவே ரொம்ப. இன்னும் மிக முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுறப்ப கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். சுத்தத்தோடு ஏற்றுறப்ப ரொம்ப நல்லது. அது எல்லாருமே அதை தான் செய்வோம். ஆனாலும் சில நேரத்தில் வந்து நான் இப்படி நல்லா தான் இருக்கேன் போய் ஏற்றிடக்கூடாது. நல்லா குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கிறப்ப காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுனா ரொம்ப நல்லது. அதே போல் கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. நல்லெண்ணெய் நெய் மட்டும்தான் போடணும். இந்த வந்து காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுறப்ப இந்த சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஒரு வளமான வாழ்க்கையை நம்ம வீட்டில் வச்சு. காமாட்சியம்மன் விளக்குல சில நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வந்துடும். என்னன்னா, கஜலட்சுமி விளக்கு ரெண்டு பக்கம் யானை இருக்கிறது கஜலட்சுமி விளக்கு. கையில் வந்து கரும்பு இருக்கிறது தான் காமாட்சியம்மன் விளக்கு. இது ரெண்டுமே இருந்து பின்பக்கம் வந்து காமாட்சியோ முன்பக்கம் காமாட்சியோ இருந்தாலும் அந்த விளக்கும் ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா இது தெரிஞ்சுக்கங்க, காமாட்சியம்மன் விளக்குக்கும் கஜலட்சுமி விளக்குக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. கஜலட்சுமி விளக்குன்னா ரெண்டு யானை இருக்கும், நடுவில் மகாலட்சுமி இருப்பாங்க. இந்த வந்து காமாட்சியம்மன் விளக்குல காமாட்சியம்மன் வந்து கரும்பு கையில் வச்சிருக்க மாதிரி இருக்கும். அது தெரிஞ்சு காமாட்சியம்மன் விளக்கா கஜலட்சுமி விளக்கா தெரிஞ்சு ஏற்றுங்க. கஜலட்சுமி விளக்கு ஏற்றுனதும் ரொம்பவே நல்லதான். வீட்டில் வந்து ஒரு காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றலாமா, ரெண்டு காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றலாமான்னா, வீட்டில் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்டு எத்தனை விளக்கு வேணாலும் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றலாம். ஆனால் நம்ம ஏற்றுறப்ப நமக்கு வந்து அதை பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு உங்களுக்கு பராமரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பூஜை அறையில் விளக்கு சுத்தப்படுத்துறதுக்குன்னு சில நாட்கள் இருக்குது. எல்லா நாளுமே நம்ம விளக்கே க்ளீன் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பாக வெள்ளி செவ்வாய் வந்து விளக்கை வந்து துடைக்கவோ க்ளீன் பண்ணவோ கூடாது. ஒரு சிலருக்கு காமாட்சியம்மன் விளக்குக்குள்ளே காசை போட்டு ஏற்றுறாங்க. காசை உள்ளார வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய் ஊற்றிட்டு திரி போட்டு ஏற்றுறாங்க. அது எனக்கு வந்து அந்தளவுக்கு உடன்பாடு இல்லை. காமாட்சி காசு எண்ணெய்க்குள்ளே காசு போடுறதை விட அச்சதைக்குள்ளே காசு வச்சுக்கோங்க. ஆனால் அதுதான் நல்லது. யார் அப்படி செஞ்சாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு பதிவில் பார்த்தேன் நான், அது மாதிரி செய்யலாமான்னு ஒரு டவுட் வந்துருச்சு. அதனால் வந்து அந்த மாதிரி செய்கிறது தெரியாமல் செய்ய வேண்டாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு காமாட்சியம்மன் விளக்கை தொடர்ந்து பயன்படுத்தி விளக்கேற்றி நம்ம வீட்டில் ஒரு சுபிட்சமான வாழ்க்கை வாழணும். மன அமைதியை ஏற்படுத்தும் இந்த காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுறப்போ கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி இதை வந்து கொஞ்சமாவது ஃபாலோ பண்ணுங்கள். இதில் சின்ன சின்ன தப்பு இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தா அதை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. இனிமே வந்து அந்த மாதிரி செய்யாமல் முறைப்படி செய்யுங்க. மெயினாக வந்து நம்ம எல்லாருமே விளக்கேற்றிருப்போம். இந்த அச்சதை வைக்கிற பழக்கம் இல்லாமல் இருக்கலாம், அடியில் வந்து கோலம் போடுற பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் தான் நம்ம செய்யாமல் விட்டுருப்போம். அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டாவே போதும்.